Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஜூன் இரண்டாம் தேதி இசையுலகின் பேரதிசயமாக பார்க்கப்படுகிற இசைஞானி Maestro Ilaiyaraaja அவர்களுடைய பிறந்தநாள். இன்னைக்கு அவரது எண்பத்தி மூன்றாவது பிறந்தநாள். அவருக்கு முதலில் நமது மனமார்ந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இசைஞானி Ilaiyaraaja இந்த பிறந்தநாள் கொண்டாடுகிற இந்த நேரத்தில் அவருக்கு ஒரு பிரம்மாண்ட விழாவை வந்து தமிழக அரசு நடத்துகிறதா இருந்தது. ஜூன் ரெண்டாம் தேதி இசைஞானி இளையராஜாவுக்கு மிகப்பெரிய பாராட்டு விழா அரசு விழாவாக நடைபெறும்னு தமிழ்நாடு சட்டப்பேரவையில் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து அறிவிச்சிருந்தார். ஆனால் சில காரணங்களால் அந்த நிகழ்வு இன்னைக்கு நடக்கலை, திட்டமிட்டபடி நடக்கலை. வேறொரு தருணத்தில் விரைவில் அது குறித்த புதிய தேதியை வந்து அறிவிக்க போகிறாங்க. வேறொரு தினத்தில் வந்து அந்த விழாவை பிரம்மாண்டமாக நடத்த போகிறதா சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் வந்து முதல்வராக பதவியேற்ற பிறகு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பெரிதாக பெரிதாக இல்லை, திரை திரைப்படம் தொடர்பான நிகழ்வுகளில் வந்து அவர் கலந்துக்கிட்டதில்லை. அதே போல் உதயநிதி ஸ்டாலின் வந்து துணை முதல்வரான பிறகு வந்து அவர் பெரும்பாலும் அந்த திரைப்பட நிகழ்வுகளை தவிர்த்துடுறாரு. ஈவன் அவருடைய தயாரிப்பு நிறுவனத்திலேருந்தே கூட வந்து அவர் வந்து பொறுப்புலேருந்து விலகிட்டார். ஸோ அந்த அளவுக்கு திரையுலகை தவிர்த்தே வராங்க ரெண்டு பேரும். இருவரும் கலந்து கொள்ளும் ஒரு திரைப்பட விழா, அரசு சார்பில் நடக்கிற திரை திரை விழா அப்படிங்கிறதுனால இந்த நிகழ்ச்சியில் அவங்க கலந்துப்பாங்க அப்படின்ற அப்படிங்கிறத எல்லோரும் ஆவலாக எதிர்பார்த்தாங்க. ஆனால் சில காரணங்களால் வந்து நிகழ்ச்சி தள்ளி போயிருக்கு. விரைவில் புதிய தேதி எப்படி அதை கொண்டாட போகிறாங்கன்றதெல்லாம் அறிவிப்பாங்க. இப்போ இந்த நேரத்தில் ராஜா சார் தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடுகிற இந்த சூழலில் வழக்கம் போல் அவரை சுற்றி ஒரு கான்ட்ரவர்சி, அதாவது அவரை சுற்றி இல்லை, அவர் பேசினாலே வந்து அதை இவங்க கான்ட்ரவர்சி அப்படின்னு மாற்றுறாங்க. அது என்னன்னா, Ilaiyaraaja அவர்கள் அண்மையில் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த பேட்டியில் என் எனக்கு முன்பும் சரி எனக்கு பின்பும் சரி என்னை போல ஒருத்தர் வர முடியாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். உடனே வந்து பாத்தியா அவருக்கு எவ்வளோ அகங்காரம், வழக்கம் போல வர ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து வாய்க்கு வந்ததையெல்லாம் கைக்கு வந்ததையெல்லாம் வந்து கிறுக்கி தள்ளியிருக்காங்க, உளறி கொட்டியிருக்காங்க. Ilaiyaraaja பொறுத்த வரைக்கும் வந்து அவர் எந்த லெவலுக்கும் போய் கிளைம் பண்ணலாம். தான் எப்படிப்பட்ட மேதை, தான் எந்த அளவுக்கு படைப்பு திறன் மிக்கவர், மற்றவர்களை மற்றவர்களோடு வந்து என்ன ஒப்பிடவே கூடாதுங்கிற அளவுக்கெல்லாம் வந்து அவர் உயர்ந்த இடத்தில் நின்றுட்டு பேசும் அளவுக்கு அவருக்கு எல்லா தகுதியும் இருக்குது.
Ilaiyaraaja வந்து ஒரு விஷயத்த சொல்றாருன்னா அது அவருடைய பட்டறிவு, அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ். அவர் இத்தனை ஐம்பது ஆண்டு காலம் இந்த துறை திரைத்துறையில பயணிச்சார, இந்த ஐம்பது ஆண்டு காலம் அவர் கற்றது, அவர் பெற்றது, அவர் சாதித்தது, இதையெல்லாம் வந்து யாரும் கற்பனை கூட பண்ண முடியாது, நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஒரு மனிதன் இந்த இத்தனை ஆண்டுகளில் இவ்வளவு படங்கள், இவ்வளவு பாடல்கள், இவ்வளவு இசை தொகுப்புகளை வந்து உருவாக்கியிருக்கார் அப்படின்னா அது வெளிநாடுகளில் யாருமே வந்து அதை நம்ப மாட்டேன், நம்ப முடியல, அவங்களால நம்ப மாட்டேன்றாங்கன்னா எப்படி சாத்தியம் அது? ஒரு இவருக்கு சாப்பிட்றதுக்கு, தூங்குறதுக்கு, மற்ற பணிகளுக்கு, பயணம் செய்வதற்கு, மற்ற விஷயங்களை ரசிக்கிறதுக்கு எப்படி இவருக்கு டைம் கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பிரமிக்கிறாங்க. ஏன் இசைஞானி இதை திரும்ப திரும்ப சொல்றாரு, நான் தான் நான் தாண்டா கிங்கு, எனக்கு ஈக்குவலாக எவனும் இல்லடா அப்படிங்கிறத அவர் ஏன் திரும்ப திரும்ப சொல்றாருன்னா, இதை சொல்ல வேண்டிய இந்த சமூகம் வந்து ஏதோ ஒரு வன்மத்தோட வந்து அவரை தவிர்க்குது. இதை சொல்லி கொண்டாட வேண்டிய இந்த சமூகம் அதை வந்து தவற விடுது, வேணும்னே வந்து அதை கடந்து போக பார்க்குது. அந்த கோபம் வந்து அவருக்கு ஆரம்ப நாள்லேருந்தே இருக்கு. ஏன்னா விமர்சனம் அப்படிங்கிற பேர்ல அவர் கொடுத்த மிக அரிய இசையை, பொக்கிஷங்களை வந்து கடிச்சு கொதறின ஒரு சமூகம் அது. அந்த ஆரம்ப கட்ட கோபம் இருக்க, அந்த கோபம் அப்படியே வந்து அவருக்குள்ள இப்போ வரைக்கும் இருக்கு. நீங்க ஆரம்ப நாளில் Ilaiyaraaja இசையில் வெளிவந்த படங்களுக்கு வெளியான தமிழ் சினிமா விமர்சனங்கள், பிரபலமான பத்திரிகைகள் வந்த விமர்சனங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா அதிர்ந்து போயிடுவீங்க. இன்னைக்கு கண்ட கண்ட குப்பையெல்லாம் தள்ள தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறாங்க இசைன்ட்டு. ஆனால் அன்னைக்கு அன்னக்கிளி படத்தோட இசையை Ilaiyaraaja அந்த படத்தில் அறிமுகம் வர்றாரு. அந்த படத்தினுடைய இசை வந்து அந்த படத்தை வெள்ளி விழா கொண்டாட வைக்கிது. பட்டி தொட்டி எங்கும் வந்து அப்படி ஒரு புகழை பெற்ற பாடல்கள் அவை. ஆனால் அந்த படத்துக்கான விமர்சனத்தில் Ilaiyaraaja பெயரையோ அந்த இசையையோ பாடல்களையோ குறிப்பிடாமல் அப்படியே வந்து இருட்டடிப்பு செஞ்சிருப்பாங்க முன்னணி பத்திரிகை, முதல்நிலை பத்திரிகை. பல பத்திரிகைகள் வந்து கண்டுக்கவே இல்லை, Ilaiyaraaja இசையை கண்டுக்காம கடந்து போனாங்க. அந்த படம் எப்பேற்பட்ட ஒரு வெற்றி படம், இவங்களுடைய மனசுக்குள்ள இவங்களுடைய வன்மம் எப்படி இருந்திருக்கு. ஏன் Ilaiyaraaja வை வந்து அவங்க ஒரு இசை ஒரு இசையமைப்பாளராக கூட வந்து அவங்க ஏற்றுக்கவே இல்லை. அப்படி ஒரு கட்டத்தில் ஆரம்பித்தது தான் அவருடைய இசை பயணம். உள்ளுக்குள்ள என்ன மாதிரி கோபம் இருக்கும். இன்னொன்று, கண்டதையே வந்து எழுதுறது, அவருடைய பாடல்களை விமர்சனங்கிறது என்ன, இவனுக்கு என்ன தெரியும் விமர்சனம் பண்றான பாட்டை, இசையை விமர்சனம் பண்றான்னு வரான, அவனுக்கு அடிப்படை இசை அறிவு இருக்கா? நான் சொல்றது இசையை உருவாக்குற அறிவு அல்லது அதில் பெரிய எக்ஸ்பர்டைஸ் அது இல்லை. குறைந்தபட்சம் நல்ல பாட்டை கேட்டு ரசிச்சு நல்லா இருக்கு இப்படி சொல்ற ஒரு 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 வக்கு இருக்கா இவனுங்களுக்கெல்லாம் எவனுக்காவது? அப்படி எதுவுமே இல்லாத ஒரு மட சாம்பிராணி கூட்டம் தான் வந்து அன்னைக்கு பத்திரிகை உலகத்தில் உட்காந்துக்கிட்டு விமர்சனம் அப்படிங்கிற பேரில் வந்து ராஜா சாரை கடிச்சு குதறினாங்க.
எவ்வளவோ விஷயங்கள் சொல்லலாம். ஒரு படம் நம்ம இப்போ வரைக்கும் அந்த பாட்டை வந்து தேவகானங்களாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அந்த படத்துக்கான விமர்சனத்தில் முன்னணி பத்திரிக்கை மைனஸ் ஐந்து மார்க், காரணம் Ilaiyaraaja இசை அப்படின்னு எழுதுனாங்க. குறிப்பாக அவர் பாட்டு பாடிட்டாராம், அதனால் வந்து மைனஸ் ஐந்து மதிப்பெண்கள் போட்டாங்க. அந்த படத்துக்கு பேர் கீதாஞ்சலி. அந்த படத்தை இயக்குனது ரங்கராஜ் அப்படிங்கிற கே ரங்கராஜன் டைரக்டரு. ஏன்னா கீதாஞ்சலின்னு தெலுங்குல ஒரு படம் வந்துச்சு, அதுக்காக சொல்கிறேன். அந்த படத்தை தயாரித்தது, படத்துக்கு இசையமைச்சது, படத்தில் வந்து எல்லா பாட்டையும் பாடினது யாருன்னா Ilaiyaraaja. இது வந்து மிகப்பெரிய குத்தமாக போச்சு அவங்களுக்கு. என்னென்ன பாட்டு அந்த படத்தில் இருந்தது தெரியுமா உங்களுக்கு? பாட்டை சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக தெரியும், படம் என்ன உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். ஒரு ஜீவன் அழைக்குது, மலரே பேசு மௌனமொழி, இந்த மாதிரி பாடல்கள் இதெல்லாம் வந்து காலத்தால் மறையக்கூடிய பாட்டா, அல்லது ஒரு முறை கேட்டுட்டா திரும்ப கேட்க தவற விடுற பாட்டா? இந்த பாடல்களுக்கு மைனஸ் ஐந்து மதிப்பெண் போட்ட ஞான சூனியங்கள் இங்கே இருக்கிறவங்கெல்லாம். அதே போல் உதயகீதம்னு ஒரு படம், அது பாட்டுக்காகவே ஓடின படம். பாட்டு, கவுண்டமணி செந்தில் காமெடி, இந்த ரெண்டு மட்டும்தான் அந்த படத்தோட ப்ளஸ், மீதி எல்லாம் மைனஸ். ஆனால் அந்த படம், இந்த பாட்டு, இந்த காமெடிக்காக ஓடின அந்த படத்தில் Ilaiyaraaja வை இசையை நேரடியாகவே வந்து குறை சொல்லியிருந்தாங்க. முந்நூறாவது படமாக இதில் ரிப்பீட் வேற பாட்டு, இதே டைலாக், இதே வசனங்க. குமுதம் அப்படிங்கிற ஒரு குப்பையில் வந்த வசனம் இது, எழுதின அந்த வார்த்தைகள். அந்த குப்பை தான் வந்து இது இந்த மாதிரி வந்து குறிப்பிட்டது. இதுக்கெல்லாம் சிகரம் வச்ச மாதிரி ஒன்று சொல்கிறேன். நாயகன் அப்படின்ற படம், அதில் வந்த பாடல்கள் எப்படி, இசை எப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ வரைக்கும் வந்து பிஜிஎம் மட்டுமே போட்டால் கூட முழு படத்தையும் நம்ம சொல்ற முடியும். அந்த படத்துக்கான இசையை, அவரது நானூறாவது படம், நானூறாவது படமாக இசை Ilaiyaraaja வுக்கு சொல்லிக்க அப்படி ஒன்றும் இல்லை அப்படின்னு வந்து எழுதிட்டு போனாங்க. எதுக்கு? நாயகனுக்கு. அப்புறம் தளபதிக்கு இன்னைக்கு வரைக்கும் வந்து சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி ஒரு ஒரு சிம்பனி தரத்தில் அமைக்கப்பட்ட இசைன்னு உலகமே கொண்டாடுது. அந்த படத்தில் வந்த ராக்கம்மா கையத்தட்டு பிபிசி வந்து டாப் ஹண்ட்ரட் பாட்டில் டாப் பாட்டாக வந்து செலக்ட் பண்ணாங்க. அந்த படத்துக்கான பின்னணி இசையும் சின்னத்தாயவள் பாட்டும் வந்து இப்போ வரைக்கும் கேட்டு உருகாதவங்களே கிடையாது. இன்றைக்கும் தளபதி பாட்டு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, புதுசாக வந்த மாதிரி தான் இருக்குது. எப்போ கேட்டாலும் அப்படியே வந்து திரும்ப ரிப்பீட் மோடில் ஓடுற ஒரு ஆல்பம் அது. அந்த பாட்டு, அந்த படத்தில் வந்த சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி, இந்த பாட்டை இதே குப்பை குமுதம் குப்பை வந்து எழுதிச்சு சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி பாட்டை கேட் அப்படின்னு போட்டு மூணு டாட் வச்சுட்டு இல்லை பார்க்கலாம், ஏதோ பார்க்கலாம், அதை கேட்க சகிக்கலையா அந்த பாட்டு. இப்படி Ilaiyaraaja வை வந்து எவ்வளவு முடியுமோ அவ்வளவு மட்டம் தட்டிய கூட்டம் இது. இந்த இந்த கூட்டம் இன்னைக்கு திடீர்னு வந்து அவரை கொண்டாடுறாங்க, அல்லது அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் அவர் தேவை தேவைப்படுறார். ஆனால் என்னை போன்ற ரசிகர்கள்லாம் ஒரு நாளும் வந்து அதை மறக்க மாட்டாங்க.
அப்படிப்பட்ட இவர்களுக்கு தான் யார் என்பதை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது ராஜா சார் மனசுக்குள்ள இருக்கிற ஒரு ஒரு வைராக்கியம். அப்படிதான் நான் இதை பார்க்குறேன். இந்த கூட்டத்துக்கு நம்ம திரும்ப திரும்ப தான் யார், நம்முடைய சாதனை என்ன, நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நம்ம என்ன பண்ணியிருக்கின்றத புரிந்தும் புரியாத மாதிரி போற இந்த தற்குறி கூட்டத்துக்கு நம்ம ஏன் வந்து தயங்கணும், இவனுங்களை பார்த்து நம்ம ஏன் தயக்க தயங்க தயக்கத்தோட நம்ம பெருமையை சொல்லாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு ராஜா சார் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கார். நியாயமா நீங்க கொண்டாடணும், நீங்க எல்லாம் தூக்கி வச்சு பேசணும், நீங்க வந்து அவரை இந்த தேசத்தின் உச்ச பெருமையாக வச்சு பார்க்கணும். ஆனா அப்படி பார்க்க துப்பு இல்லை உங்களுக்கு. அதனால திரும்ப திரும்ப வந்து அவரை மட்டம் தட்டுறீங்க. அதனுடைய விளைவு அவர் மீண்டும் மீண்டும் தன்னை யார் என்று காட்டிக்கொள்ள முயல்கிறார். அதுல எந்த தப்பும் இல்லை. ஆனா அவர் அவர் சொன்னது ரொம்ப ரொம்ப கம்மி என்னை பொறுத்த வரைக்கும். இன்றும் என்றும் நாளையும் இந்த வரலாறு இருக்கிற வரைக்கும் Ilaiyaraaja அப்படிங்கிற ஒரு இசை பிரம்மன் இருக்கார் பாருங்க, அவர் வந்து அவருக்கு ஈடு இணை என்று யாரையுமே வைக்க முடியாது. நான் இதை வந்து மற்ற யாரையும் மட்டம் தட்டுறதுக்கெல்லாம் சொல்ல, வேற யாரு கூட நான் கம்பேரே பண்ணலை. Ilaiyaraaja அப்படிங்கிற ஒருத்தரை அப்படி நிற்க வச்சுட்டா அவருக்கு பக்கத்தில் கூட வேற யாரையுமே வந்து நீங்க கொண்டு போய் உட்கார வைக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து அவர் சாதனையின் சிகரம். அதனால தான் அவர் சொன்னது, நான் வந்த போதும் சரி, எனக்கு பிறகும் சரி, என்னை போல ஒருத்த வரவே முடியாது அப்படின்னு சொல்றார் Ilaiyaraaja ன்னா அது நூற்றுக்கு ஆயிரம் மடங்கு, ஆயிரம் சதவீதம் கூட வச்சுக்கலாம். அதை உண்மை, அதுல எந்த ஒரு மிகையும் கிடையாது. மீண்டும் இன்று பிறந்தநாள் காண்கிற இசைஞானி அவர்களுக்கு நமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கங்களுடன்.